இதே நம்ம நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா அவங்கள்ட்ட ஏதோ ஜாதக ரீதியாவோ கிரகங்கள் ரீதியாவோ தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அவங்களால கோவிலுக்கு உடனே போக முடியாது. அப்படி இருக்க பட்சத்தில் என்ன பண்ணலாம் அவங்க?
உபரத்னங்கள் இது நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நம்மளுடைய இயற்கையோடைய வரப்பிரசாதம். வைரம்லாம் சில பேர் யூஸ் பண்ணலாமாம்பாங்க, சில பேருக்கு வந்து கோமேதகம் யூஸ் பண்ணலாமா, நீலக்கல்லாம் வந்து சனியோடைய தாக்கம் இருக்கிற போது தான் யூஸ் பண்ணணும், இப்படி ஒரு காலக்கெடுகள்லாம் கொடுத்துருக்காங்க. பேர் வந்து ஸ்படிகம்னு தெரியும் எல்லாருக்கும். ஸ்படிகம்னாலே அப்படியே பியூராக அந்த ஒரு தண்ணி மாதிரி உள்ளே வந்து அப்படியே அமைப்பு, இந்த ஒரு தண்ணியை பார்த்தா அப்படி சலனம் இல்லாமல் இருக்கும்ல, அது போல் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அமிதிஸ்ட். என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிறிஸ்டல்ஸ் அப்படின்னு வந்ததில் இவர் தான் ஃபஸ்ட்டு.
ம்.
குருவோடைய ஆதிக்கக்கல் கனக புஷ்பராகம் நவரத்னத்தில் சொல்லுவோம் இல்லையா, அதற்கு ஒரு மாற்று, எந்த விதமான ஒரு தோஷமும் இல்லாதது.
ம். ஆமா.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் ஆன்மீக சொற்பொழிவாளர் PadhmaPriya Prasath அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். நமஸ்காரம்.
நமஸ்காரம். யாதேவி சர்வபூதேஷு sakthi ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. எங்கும் சக்தியாக வியாபித்திருக்கும் என் அன்னைக்கு ஆத்ம நமஸ்காரங்கள். வணக்கம். திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம்.
ரொம்ப அழகான ஒரு சொற்பொழிவோடு ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப நாளாக உங்களுடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா கிடைக்குமான்னு பார்த்து இன்னைக்கு தான் வந்து ஒரு வழியாக அப்பா மேடமோட அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
நன்றிம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். இப்போ வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிற மக்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா நம்ம ஏதாவது ஒரு கோவில் ஸ்தலங்களுக்கு போய் பரிகாரம் பண்ணிடுவோம். இதே நம்ம நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா அவங்கள்ட்ட ஏதோ ஜாதக ரீதியாவோ கிரகங்கள் ரீதியாவோ தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அவங்களால கோவிலுக்கு உடனே போக முடியாது. அப்படி இருக்க பட்சத்தில் என்ன பண்ணலாம் அவங்க?
நான் ஜாதகம் பார்க்குறதோடைய ரெமிடிஸ் சொல்லுவோம் இல்லையா, பரிகாரம். பரிகாரம் 3 இல்லை 4 விதத்தில் நான் கொடுத்துருவேன். ஒன்று வாழ்வியல் பரிகாரம். அன்றாடமாக நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள்லாம், எந்தெந்த பொருட்கள் எல்லாம் நம்ம உட்கொள்கிறது, இல்லை நம்ம கூட வச்சிட்ருக்கிறது, கலர்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம கிரகங்கள் இணைஞ்சிருக்கு. அது போல் பரிகாரம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆன்மீக பரிகாரங்கள், கோவிலுக்கு திருக்கோவில்களுக்கு போயிட்டு வருது. நீங்கள் சொல்கிற மாதிரி கோவிலுக்கு போக முடியாத அப்ராடில் இருக்காங்க, இல்லை இங்கேயே வந்து அவங்களால போக முடியாத சூழலில் இருக்காங்க அப்படின்னா அதற்கு மூணாவது ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உபரத்னங்கள், அதை வந்து நான் அவங்களுக்கு ரெமடிஸாக கொடுத்துருவேன். நாலாவது பார்த்தீங்கன்னா சிம்பிள்ஸ்.
நம்மளுடைய கிரகங்கள் நட்சத்திரங்களுடைய வடிவங்கள்னு இருக்குது. ஒரு நட்சத்திரங்கள்னு தனியாக இருக்குது. ஒரு 2-3 நட்சத்திரங்கள், 4-5 நட்சத்திரங்கள், சிலதெல்லாம் 100 நட்சத்திரங்களுக்கு வரைக்கும் இருக்குது. எல்லாம் சேர்த்தது தான் ஒரு கூட்டம். இந்த நட்சத்திர கூட்டத்துக்குன்னு ஒரு எல்லாம் கம்பைன் பண்ணும்போது ஒரு அழகாக டிசைன் பேட்டர்ன் வரும் இல்லையா?
ஆமா.
அந்த பேட்டர்னை வந்து நாம் இங்கே அப்ளை பண்ணுவோம் நம்மளோட லைஃப்க்கு. அப்படி நம்ம வந்து ரெண்டுத்துக்கும் ஒரு கோரிலேட் பண்ணும் பொழுது அந்த நட்சத்திரத்துடைய அதிர்வலைகளை நம்ம வாங்க முடியும். இது போல 4 விதத்துல நான் வந்து பரிகாரம் சொல்லுவேன். இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்க வந்து நமக்கு கோவிலுக்கு போக முடியாத சூழல்ல இருக்காங்க. சில பேர்லாம் முடியாத வயதானவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா, நான் முக்கியமாக எடுத்து கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா உபரத்னங்கள். இது நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம், நம்மளுடைய இயற்கையோடைய வரப்பிரசாதம். அதனால அந்த கிறிஸ்டல்ஸை வந்து கொடுக்கறது வழக்கம்.
இப்போ கிறிஸ்டல்ஸ்ன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து எண்ணிலடங்காத கிறிஸ்டல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. இதை வந்து நாங்கள் பார்த்தது கூட கிடையாது, எங்கேருந்து வரும் எப்படின்னு எனக்கு தெரியாது. இந்த கிறிஸ்டல்ஸ்லாம் எதுக்காக பயன்படுத்துவாங்க? இதனுடைய மகிமை என்ன மேம்?
கிறிஸ்டல்ஸ் அப்படின்னா உபரத்னங்கள் நம்ம தமிழில் சொல்கிறது. நம்ம நவரத்னங்கள் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? நவரத்னங்கள் 9 கிரகங்களுக்கு 9ன்னு சொல்லி தனியாக எடுத்து வச்சுட்டோம். அது சில பேருக்கு ஒரு பயம் வரும், வைரம்லாம் சில பேர் யூஸ் பண்ணலாமாம்பாங்க, சில பேருக்கு வந்து கோமேதகம் யூஸ் பண்ணலாமா, நீலக்கல்லாம் வந்து சனியோடைய தாக்கம் இருக்கிற போது தான் யூஸ் பண்ணணும், இப்படி ஒரு காலக்கெடுகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த உபரத்னங்கள் பொறுத்த வரைக்கும் நான் உள்வாங்கினது, நான் கொடுத்த நிறைய பேருக்கு பரிசோதித்து பார்த்தது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா யார் வேணால் யூஸ் பண்ணலாம். இதுக்கு எந்த விதமான வரையறையும் இல்லை, எதுவுமே கிடையாது, தோஷங்களே கிடையாது.
ஆகும் ஆகாதுன்னு எதுவுமே கிடையாது.
ஏன்னா பேஸ்ன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த பேஸ்லேருந்து ஒன்று ஒன்றா கிறிஸ்டலைன் ஸ்ட்ரக்சர்ஸ் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. கலர்ஸ் வந்து அந்தந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி அது உன்னுடைய தட்பவெட்பம், அந்த பூமியுடைய பதிவுகள்னால நிறைய கலர்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஆனால் பேஸ்ன்னு ஒன்று இருக்கும். இது மாதிரி சில கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் ஆகும். சிலது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட இயற்கையாக ஃபாசில்ஸ் சொல்லுவோம், நம் படிகங்கள்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. படிகங்கள்லாம் உருவாகக்கூடியது இருக்குது. பைன் சொல்லக்கூடிய தேவதரோடைய பிசின்லாம் இருக்குது. இது போல் சில கிறிஸ்டல்ஸ் எல்லாம் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான தோஷங்கள் பாதுகாப்பாடு எதுவுமே கிடையாது.
கிடையாது.
யார் வேணால் யூஸ் பண்ணலாம், நம்பிக்கையோடு யூஸ் பண்ணணும், அவ்வளோதான்.
இப்போ கிரகங்களுக்கும் இந்த கிறிஸ்டலுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. கிரகங்கள் சம்பந்தமா எனக்கு எதனா தோஷம் இருக்குது, இப்போ உதாரணத்துக்கு எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா செவ்வாய் தோஷத்துக்காக நான் பயன்படுத்தக்கூடிய கிறிஸ்டல் என்னவா இருக்கும்?
செவ்வாயோட தாக்கம் அப்படின்னா தோஷம் அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். தோஷம்னா அதிகப்படியாக கிடைக்கிறது ஒன்று, இல்லைன்னா கிடைக்காம போகிறதுன்னு ஒன்று இருக்குது. ரெண்டு விஷயம் பேலன்ஸ் இங்கே இல்லை. இந்த செவ்வாய் கிரகத்துடைய கதிர்வீச்சை பேலன்ஸாக நம்மளால வாங்க முடியல இந்த உடல், அப்போ அது தோஷமாக மாறுது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அதற்குரிய கிறிஸ்டல்ஸ் வந்து ரெட் ஜாஸ்பர்னு ஒன்று இருக்குது, ஆரஞ்சு கார்னீலியன் இருக்குது. இந்த ரெண்டு கிறிஸ்டல்ஸை நான் மெயினாக கொடுப்பேன். மூணாவதாக பிளட் ஸ்டோன். இந்த 3 கிறிஸ்டல்ஸை நான் செவ்வாய் தோஷம் அல்லது செவ்வாயான தாக்கத்தினால் அதிகப்படியான ஒரு தாக்குதல் இருக்குது, அந்த தாக்கத்துலேருந்து தற்காத்து கொள்றதுக்கு, இல்லை அதை சமன்படுத்துறதுக்கு, பேலன்ஸ்ன்னு சொல்லிக்கலாம். நம்ம அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இதை வச்சுக்கலாம்.
இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து இப்போ செவ்வாய் தோஷம் இருக்கவங்க கிட்ட கையில போயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி அவங்க பயன்படுத்தணும்? அதனுடைய வழிபாட்டு முறைன்னு எதுவும் இருக்கா? இல்லை மெயின்டெனன்ஸ்னு எதுவும் தனியாக இருக்கா?
வழிபாட்டு முறை, அதாவது இவங்கெல்லாம் இயற்கையோடது. வழிபாட்டு அதை தள்ளி வைக்காதீங்க, எடுத்து உங்க கூட வச்சுக்கணும். ஆமாம், இப்போ நம்ம கிறிஸ்டல்ஸ் கையில் போட்டுட்ருக்கேன், மணியாக போட்டுட்ருக்கேன், இப்படி போட்டுட்ருக்கும் பொழுது வேணுங்கும் போது யூஸ் பண்ணி அதை நன்றி சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு திரும்ப வேணுங்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் பண்ணலாம். இதுக்கு நம்ம வந்து பிரார்த்தனைலாம் வேணாம், அதுக்கு சங்கல்பம்னு வச்சுக்கலாம். அஃபர்மேஷன் சொல்லுவோம் இல்லையா, இது எனக்கு வேணும். இந்த செவ்வாயுடைய தாக்கம் குறைந்ததுன்னா பெண்களுக்கு திருமண தாமதம் வரும். அதே போல் ரத்த குறைபாடு வரும். அனிமிக் அப்படிங்கிறது எல்லாமே செவ்வாய் தான் காரகம். அப்போ அந்த குறைபாடு இருக்குது, ஒரு தைரியம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அது செவ்வாய் குறைபாடு. அப்படிலாம் இருக்குன்னா அதெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லி சங்கல்பம் பண்ணி அதுக்கிட்ட ஃப்ரெண்டாக வாங்கிக்கோங்க. அந்த செவ்வாயுடைய கதிர்வீச்சு, அந்த அந்த கிரகத்துடைய தன்மை அந்த கிறிஸ்டலில் பதிய இருக்கும், அதில் இருக்கும். அதுதான் அது வெளிப்படுத்தும். அந்த வெளிப்படுத்துறதை நம்ம கிட்ட வச்சுட்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக அதனுடைய பாசிட்டிவ் ரிசல்ட் வைக்கலாம். அது அப்பப்போ கிளென்சிங் மெத்தட்ஸ்லாம் இருக்குது, அது அப்புறமா நான் சொல்கிறேன். அதை மட்டும் பயன்படுத்தினா போதும், பயம் வேண்டாம். ரொம்ப அதை வந்து பொக்கிஷமாக நினச்சி உள்ளே வச்சு பூட்ட வேண்டாம்.
ஏன்னா அறியாத ஒரு விஷயத்தை நம்ம கண்ணில் பார்க்கும்போது பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அப்படி பார்க்கும்போது கிறிஸ்டல் அப்படின்னு கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை நம்ம பார்த்துக்கலாமா, பார்த்துக்க கூடாதா, இதை தள்ளி வச்சிருக்கணுமா, பக்கத்தில் வச்சிருக்கணுமா அப்படின்ற குழப்பம் இருக்கும் இல்லையா? அதனால தான் இந்த கேள்வி வந்து எனக்குள்ளே வந்தது.
கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் நம்ம வீட்டில் வந்து வாங்கிட்டு நான் சொல்லுவேன் அவங்களுக்கு வாய்ஸ் நோட் கொடுத்து இதை மாதிரி பண்ணுங்கன்னு. ஒரு மாதம் கழிச்சு பூஜை ரூமில் வச்சிட்ருக்கேன் அப்படிம்பாங்க. நான் சொல்லேன், சாமிக்கு வேணுமா உங்களுக்கு வேணுமான்னு கேட்பேன். நமக்கு தான் தேவை.
ஆமாம்,
அப்போ அது இருக்கும்பொழுது சாமிகிட்ட வச்சு எடுக்கலாம்னா அதை எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு வேணால் அதை வச்சு எடுக்கலாம், மற்றபடி நாம தான் உபயோகப்படுத்தணும்.
எங்களுக்காக ஒரு சில கிறிஸ்டல்ஸுடைய மகிமையை பற்றி சொல்லலாமா?
நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது ஃபஸ்ட்டு இவர் தான் பேஸ். இது வந்து ஒரு குவாட்ஸ் வெரைட்டி, எல்லாருக்கும் தெரிஞ்சது. பேர் வந்து ஸ்படிகம்னு தெரியும் எல்லாருக்கும். ஸ்படிகம்னாலே அப்படியே பியூராக அந்த ஒரு தண்ணி மாதிரி உள்ளே வந்து அப்படியே அமைப்பு, இந்த ஒரு தண்ணியை பார்த்தா அப்படி சலனம் இல்லாமல் இருக்கும்ல, அது போல் இருக்கும். இது பேர் வந்து கிளியர் குவாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர் மாஸ்டர் ஹீலர். ரேக்கி மாஸ்டர்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நானும் ரேக்கி மாஸ்டர் தான்.
ஆமாம்
ஸோ எங்களுக்கு இது வந்து ஒரு ஹீலிங் பர்பஸ்க்கான ஒரு கிறிஸ்டல். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு சில கிறிஸ்டல்ஸ் இருக்குது. இந்த கிறிஸ்டல்ஸ் பக்கத்தில் மற்ற கிறிஸ்டல்ஸ் வச்சா அது வாங்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸ் கூட அதை வந்து அது ஒரு சுத்தப்படுத்திடும், சுத்தப்படுத்தி அதை பியூர் பண்ணிடும். அது போல் ஒரு முக்கியமான கிறிஸ்டல்ஸ். நம்ம ஊரில் நிறைய தெய்வங்களை வந்து தெய்வ ரூபங்களை வந்து படிகத்தில் பண்ணியிருக்கிறது பார்த்துருப்போம்.
ஆமாம்,
சிவனுடைய லிங்க ஸ்வரூபமெல்லாம் இதில் இருக்கும், மரகதத்தில் இருக்கும், அடுத்தது ஸ்படிகத்தில் தான் இருக்கும்.
படிகம்ல பண்ணியிருப்பாங்க.
ஸ்படிகம் அப்படிங்கிறதே சிவனை குறிக்கக்கூடியது தான். அந்த தூய்மை அப்படிங்கிறது வந்து வெண்மை அப்படின்னாலே சிவன். அப்போது அந்த அளவுக்கு இதோட பியூரிட்டி இருக்கும். இது வந்து கட்டாயம் எல்லார் வீட்லேயும் இருக்கலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு நேர்மறை ஆற்றல், முக்கியமாக எல்லா விதமான ஒரு அமைதி, ஒரு இடத்துல அமைதி இருக்கணும் அப்படின்னா ஒரு அமைதிங்கிறது எப்படின்னா ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியோட ஒரு அமைதி, ஒரு ஆன்மீகத்தோடைய இணைந்த ஒரு அமைதியாக இருக்கக்கூட அப்படிங்கிறதுக்கு இந்த கிறிஸ்டல்ஸ்.
கலந்த ஒரு அமைதி.
இதை வந்து கைகளில் பாருங்கள், நான் போட்டிருக்கிறது கிறிஸ்டல்ஸ் வந்து இந்த கிளியர் குவார்ட்ஸில் இருக்குது. இது போடும்பொழுது நமக்கு ஒரு நேர்மறை ஆற்றல் வரும். எல்லாமே நேர்மறை ஆற்றல், இது ஒரு எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பிபி யாருக்கெல்லாம் ஹை பிபி இருக்கும், சூடாகும், உஷ்ணம் ஆகும் உடம்பு, அதை குறைவு பண்ணுறதுக்கு எஸ் இது போட்டாலே ஒரு சில்னஸ் இருக்கும் நம்மளோட உடம்புல.
குறைக்கிறதுக்கு
அதனால் அது போல் இருக்கிறது வந்து இது வீட்டில் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க அவங்களுடைய கழுத்தில் மாலைகளை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஸ்படிக மாலையெல்லாம். அதெல்லாம் காரணம் வந்து அவங்களுடைய உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு தான். அதனால் அது போட்டுக்கலாம். அதே போல் இந்த மாதிரி இது பிரேஸ்லெட்டாக போட்டுக்கலாம்.
கையில பிரேஸ்லெட்டா போட்டுக்கலாம். அடுத்தது வேற எதுனா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அமிதிஸ்ட். என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிறிஸ்டல்ஸ் அப்படின்னு வந்ததில் இவர் தான் ஃபஸ்ட்டு. இந்த அமிதிஸ்டுக்கு நிறைய வேறு வேலைகள் இருக்குது. இவர் வந்து ஓவரால் ப்ரொடெக்ஷன் ஸ்டோன் சொல்லுவோம்.
நம்மளை காத்துக்கிறதுக்காக கையில வச்சுக்கிறதுக்கு.
காப்பாற்றுறதுக்கு அற்புதமாக இருக்கும். தூங்கும் போது பக்கத்தில் வச்சுட்டு இருந்தால் இன்சோம்னியான்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மை வியாதி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து அது கிட்டத்தட்ட நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்னால தான் அது வியாதியாகவே மாறி போச்சு. ஸோ அது போல் இருக்கிறவங்களுக்கு இதை வச்சுட்டு இருந்தால் அமைதியாக தூங்குவாங்க. படிப்புக்கு கான்சன்ட்ரேஷன், ஏன்னா இது வந்து நெத்தி பொட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்ஞாவோட தொடர்புடையது இந்த பர்பிள் கலர். ஸோ நல்ல ஃபோக்கஸிங் படிப்புக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் இது வந்து ஸ்டடி காம்போவில் போட்டு கொடுப்பேன். அவங்களோட டேபிளில் வைக்க சொல்லுவேன். வீட்டில் மகாலட்சுமி கல் அப்படிங்கிறது இது வந்து சனி மற்றும் சுக்கிரனுடைய இணைந்த கல்லாக நான் பார்ப்பேன். அப்போ இது வந்து வளமாக இருக்கக்கூடிய இடத்துல எந்த இடத்துல வச்சாலும் இன்னும் ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா.
இது குழந்தைங்களுக்கு முக்கியமாக படிப்புக்கும் பாதுகாப்புக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
சுக்கிர திசை இருக்கிற சுக்கிரன் வந்து உக்கிரமா இருக்கிற ஒரு ஜாதகம் அப்படின்னா அங்க வந்து மகாலட்சுமி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கண்டிப்பாக,
அதுக்கேத்த மாதிரியே ஒரு படிகக்கல்லும் நீங்க காமிச்சிருக்கீங்க.
நிச்சயமா. எஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிட்ரின். மகாலட்சுமி கல் நம்ம சொன்னோம். இது முழுக்க முழுக்க குருவோடைய ஆதிக்கக்கல்.
குருவை சார்ந்தது. ம்.
கனக புஷ்பராகம் நவரத்னத்தில் சொல்லுவோம் இல்லையா, அதற்கு ஒரு மாற்று, எந்த விதமான ஒரு தோஷமும் இல்லாதது.
ம். ஆமா.
இவரும் எப்படின்னா இந்த ஸ்படிகத்துலேருந்து உருவமாறின அடுத்த லெவல் இவர். பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்த ஒயிட் குவாட்ஸும் தெரியும்.
ஒயிட் பார்ட்ஸ் இருக்கு.
எஸ், கிளியர் குவாட்ஸும் இருக்கும். அதனால தான் சொன்னேன் ஒன்றுலேருந்து ஒன்று உருவாகிறது குவாட்ஸ் வெரைட்டிலாம். அப்போ அதற்கு தோஷம் கிடையாது. இது எதற்கு அப்படின்னா ஒரு எப்போ பார்த்தாலும் நமக்கு ஒரு கோபம் உக்ரம் ஜாஸ்தியாக இருக்கும். செவ்வாய் நம்ம பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, இந்த செவ்வாயோடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்ததுன்னா எப்பயுமே கோபமாக ஏதோ ஒரு வேகத்திலேயே இருப்பாங்க. அவங்கள வந்து அமைதிப்படுத்த முடியாது. அவங்களுக்கு அமைதிப்படுத்துறதுக்கு இந்த ஸ்படிகமும் இந்த சிற்றினும் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதெல்லாம் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டல். ஞானம் அப்படிங்கிறது உயர் ஒரு அறிவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லெவலுக்கு நம்மளுடைய எண்ணங்களோட உயர்வு எண்ணம் போக போக இந்த கிறிஸ்டல் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே போல் இது மணி மேக்னெட். மணி மேக்னெட்டுக்கு ஒரு 3 கிறிஸ்டல் சொல்லுவேன். இது தன ஆகர்ஷணத்தை வந்து அதிகமாக படுத்தி கொடுக்கும். இது மர்ச்சன்ட் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க. அது ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல கல்லா பெட்டியில் இந்த ஒரு கிறிஸ்டலை போட்டு வச்சுட்டா அதிகமாக பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அதனால் இது வந்து காம் அப்படின்னு சொல்கிற அமைதிக்கு, எல்லார் வீட்லேயும் தேவைப்படுற Money Attraction ஆகர்ஷண சக்திக்கானது. அதே போல் உயர் ஞானத்தை கொடுக்கக்கூடியது. இந்த 3 விஷயத்துக்கும் இந்த கிறிஸ்டலை யூஸ் பண்ணிடலாம்.
நான் எல்லா வீட்லேயுமே பணம் வந்து எந்த அளவுக்கு தேவையோ, நிம்மதி, அமைதி அப்படின்றது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ரெண்டும் ஆப்போசிட் கேரக்டர், பட் சேர்த்து வேணும்னா இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் வச்சுக்கும் பொழுது அது நிச்சயமாக கொடுக்கும்.
ஓகே. இப்போ நம்ம வந்து ஒருவருடைய ஜாதகத்துல இருந்து அவங்களுக்கு என்ன தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி கிருஷ்ணனை பயன்படுத்த முடியுமா? இல்லை ஒருவருடைய ராசியை வச்சே உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான தோஷங்கள் இருக்கு, நீங்க இந்த மாதிரி கிறிஸ்டலை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஜாதகம் எதற்கு தேவைப்படுதுன்னா, இன்னும் ஒரு பர்டிகுலராக பின் பாயிண்ட்டாக இதுக்கு இவ்வளோ அந்த இப்போ நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், பர்டிகுலர் நம்ம ஜென்ரல் பண்ணி போகிறத விட ஸ்பெஷலைசேஷன் அந்த டாக்டர் ஸ்பெஷலைஸ்டு டாக்டர்கிட்ட போகிறோம்னு வச்சுக்கோங்க, அவங்க பின் பாயிண்ட்டாக அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்கு மட்டும் எடுத்து கொடுப்பாங்கல்ல, அது போல விஷயத்துக்கு ஜாதகத்தோடு சேர்த்து கொடுக்கறதுங்கிறது ரொம்ப பின் பாயிண்ட்டாக நம்ம கொடுக்கலாம். இல்லை எனக்கு தேவை, எனக்கு பண வரவு தேவை, எனக்கு உடல் உபாதை இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு போகணும், இல்லை வீட்டில் மன நிம்மதி வேணும், இதுக்கு மட்டுமே நான் கிறிஸ்டல்ஸ் கொடுத்துருவேன். ஜாதகத்தை பார்த்து கொடுக்கும்போது இன்னும் பர்டிகுலராக அவங்களுக்கு மட்டும் எடுத்து கொடுக்கலாம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.